அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருநாவுக்கரச பெருமான் நான்காம் திருமுறையில் எவ்வாறெல்லாம் இறைவனை வழிபடலாம் என்பதை பாவநாச திருப்பதிகத்திலே எடுத்து கூறி நம்மையும் அவ்வாறே இறைவனை வழிபட தூண்டுகிறார். பெருமான் திருப்புகலூரில் தங்கியிருந்த போது இப்பதிகத்தை பாடி அருளினார். சிவபெருமானை வழிபடுவது நமது பாவங்களை நாசம் செய்யும் என்று உணர்த்துவதால் பாவநாச திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. பாடல் இதோ. எல்லா பொருட்களுக்கும் முன்னதாகவே தோன்றியவன் சிவபெருமான். வெண்மை நிறம் கொண்ட ரிஷபத்தை வாகனமாக கொண்டவன். அந்தி நேரத்து செம்மை படர்ந்த வானத்தின் வண்ணத்தை ஒத்தவன். ராவணனின் ஆற்றலை அடக்கியவன். இப்பேற்பட்ட பெருமைகள் உடைய சிவபெருமானை நம் சிந்தையில் வைத்து நம் எண்ணங்களால் நீராட்டி எம்பெருமானை புகழ்ந்து போற்றி பாடி மலர்களால் அவன் திருவடியை அர்ச்சித்து எங்கள் பெருமானே எங்கள் தலைவனே என்று வழிபடும் அடியார்களின் தீவினைகள் முற்றிலும் அழிந்துவிடும் என்று பாடுகின்றார். தினமும் ஓத வேண்டிய பதிகம் இந்த பாவநாச திருப்பதிகம். இப்பதிகத்தை பார்ப்பரவும் பாவநாச திருப்பதிகம் என்று சேக்கிழார் பெரிய புராணத்தில் குறிப்பிடுகின்றார். சிவமகா புராணங்கள் என்று சொல்லப்படும் 10 புராணங்களில் சொல்லப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளை கூறுவதால் தசபுராண பதிகம் என்றும் இப்பதிகம் அழைக்கப்படுகிறது. 45க்கும் மேற்பட்ட திருத்தலங்களை இப்பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இப்பதிகம் பாடும்பொழுது நமக்கும் அத்தனை தலங்களுக்கும் சென்று இறைவனை வணங்கியது போன்ற உணர்வு உண்டாகும். இப்பதிகத்தை தினமும் பாடி நம் தீவினைகள் எல்லாம் தீர்த்து கொள்ள இறைவன் அருள் புரிவார் என்பதால் தினமும் இப்பதிகத்தை பாடுவோம். மீண்டும் நான்காம் திருமுறை திருநாவுக்கரசு பெருமான் பாடிய பாவநாச திருப்பதிகம், பண் பழம்பஞ்சுரம். பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை சிற்றம்பலத்தெம் திகழ்கனியை தீண்டற்கரிய திருவுருவை வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த ஒற்றியூர் எம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே.
ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை கானப்பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை வானப்பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை மானக் கைலை மழகளிற்றை மதியைச் சுடரை மறவேனே. கோலக்காவில் குறுமணியை குடமூக்குறையும் விடமுனியை ஆலம் காட்டில் அந்தேனே அமரர் சென்னியாய் மலரை பாலில் திகழும் பைங்கனியை பராய்த்துறையம் பசும்பொன்னை சூலத்தானை துணையிலியை தோளை குளிர தொழுதேனே. மருகல் உறை மாணிக்கத்தை வலம்சுழியின் மாலையை கருகாவூரில் கற்பகத்தை காண்டற்கரிய கதிரொளியை பெருவேளூரெம் பிறப்பிலியை பேணுவார்கள் பிரிவரிய திருவாஞ்சியத்தெம் செல்வனை சிந்தையுள்ளே வைத்தேனே. முந்தித்தானே முளைத்தானே மூரி வெள்ளூர் ஊர்ந்தானே அந்திச் செவ்வான் படியானே அரக்கன் ஆற்றல் அழித்தானே சிந்தை வெள்ளப் புனலாட்டி செஞ்சொன் மாலை அடி சேர்த்தி எந்தை பெம்மான் என் அம்மான் என்பார் பாவம் நாசமே, என்பார் பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம். நான்காம் திரு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.